அந்த படத்துல வர மாதிரி அப்படியே மாசா அப்படியே வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அந்த மாதிரி டைலாக்லாம் சொன்னா அப்படியே
ம்.
போமா அப்படியே எல்லாம் சிரிச்சு அந்த அந்த லாஃபிங்ல லைட்டாக இருக்கணும்.
ம்.
அப்படியே அவனை பிடிச்சி சாத்தணும்டா. அவன் பண்ற வேலை தான்டா டே.
கையில மட்டும் மாட்டோம், தூக்கி போட்டு மிதிக்கிறோம் பாரு காலால.
ச்சே.
comedy பண்ணியிருக்கோம், ரீல்ஸாக போட்டுட்டு இருக்கோம்.
ஓ
அதாவது
ஏங்க வீடியோ போயிட்டு இருக்கு, உள்ள வந்து உட்காரீங்க.
அண்ணா அண்ணா யாருண்ணா யாருண்ணா
கேமரா நிறுத்துங்க.
இது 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 அதுதான் விடாமுயற்சியில பண்ணியாச்சே. வைரலோட சேர்ந்து வைரலா ஆகி ஓவர் நைட்ல 1,00,000 வியூஸ் வரலான்ட்டா.
எதுவுமே தரல, என்ன அர்த்தம்? ஏன் ஒரு டேலண்டட் பர்சன் வந்து ஆரம்பத்தில் அப்படி நசுக்கி ஓரம் கட்டுறீங்க?
சொல்லி தொலை நீ. சரி, காப்பி தான் அடிச்ச, டேக் கரெக்டா போடணும்ல. அது என்ன பத்மபூஷன் அஜித் குமார் அங்க டேக் பண்ணிருக்கிற புஷ்பால. இப்ப நீ ஏன் ஒத்துக்கிற ஆக்ஷன் மேடம் வந்து கண்டென்ட் கிடையாது.
இல்லை,
அப்படியே அப்படியே ஒரு தள்ளு தள்ளி விட்டா கொஞ்சம் ஏதாவது பார்த்து பொழைச்சு போனாங்க. அப்படியே
இந்த கீழே வேணா தள்ளுற ரெண்டாவது மாடியில இருந்து.
நாங்க தான் வேஷம் போட்டு காட்டணும்.
இதுக்கு வேற என்ன அடிப்பியா நீ?
பண்றோமே.
ஷார்ட்ஸ் போடுங்க, ஜட்டி போட்டு போடுங்க ஷார்ட்ஸ்.
இவரு தான்
வியூஸ் வரணும், அது மூலியமா காசு வரணும், கேஸ் வரக்கூடாது.
வீடியோ முடிச்சுட்டு அப்படியே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சா உன் ஃப்ரெண்ட்ஸு உன் சொந்தக்காரங்க எல்லாம் பார்த்து உடனே அதை வைரல் பண்ணி விட்டுருவாங்களா? வலிமைக்கும் புஷ்பாக்கும் என்னடா சம்மந்தம் இருக்கு?
என்னடா
சேனல் ஓப்பன் பண்ணின்னு இதை பாரு, எல்லா வீடியோக்கு வர வியூஸு 200, 320, 480, 620.
காமிக்காத என்கிட்ட போட.
ஏண்டா எல்லாமே பண்ணியாச்சு. காமெடிலையும் போட்டார் வீடியோ, நான் பப்ளிக் ஷோவும் பண்ணியாச்சு, இன்டர்வியூவும் பண்ணியாச்சு, ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் பண்ணோம். எது பண்ணி வியூஸ் வரல, என்ன பண்ணுறது?
படத்துக்கு ரிவ்யூவும் கூட பண்ணியாச்சு, கண்டென்ட் கிரியேஷன்ல இருந்து எல்லாமே.
அது கூட பண்ணிட்டான்.
என்னதான் பண்றது நீ?
எனக்கு என்னவோ நம்ம பண்ற கண்டென்ட் மேல பிரச்சனை இல்லை,
எனக்கு ஒருத்தன் மேல சந்தேகம், அவன் தான் நினைக்கிறேன்.
அவனாதான் இருப்பான். ஏன்னா யார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கவே மாட்டேங்கிறான். அதான்
அவனை ஃபர்ஸ்ட் போட்டு மொத்தம்டா அவனை.
கையில மட்டும் மாட்டோம், தூக்கி போட்டு மிதிக்கிறேன் பாரு காலால.
ச்சே. ஓ
எவன் அடிக்கிறேன்னு சொன்னவன்?
யாரு ப்ரோ நீங்க? ஏங்க வீடியோ போயிட்டு இருக்கு, உள்ள வந்து உட்காரீங்க.
அதாவது
அண்ணா அண்ணா யாருண்ணா யாருண்ணா
கேமராமேன் நிறுத்துங்க.
இது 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 அதுதான் விடாமுயற்சியில பண்ணியாச்சே. இப்ப யாரு என்னன்னு தெரியாது, ஸ்கிரிப்ட் எல்லாம் தெரியாம தான் இந்த சேரை நடுவில் போட்டு வச்சிருக்கிற. அது வந்து இங்க வந்து புதுசா ஒருத்தவங்க ஷோவை டிஸ்டர்ப் பண்ணி உள்ள வந்துட்டாங்க. அப்படியே அவங்க அதை பரபரப்பா பார்ப்பாங்க. நீ இன்னும் நம்பிக்கிட்டு இருக்க.
இந்த கேமராமேன் இருந்தாலும் சொல்லணும்ல.
கேமராமேன் ஏன் மேன் கேமராமேன் ஏதாவது சொல்ல மாட்டீங்களா?
கேமராமேன் இல்ல, நான் தான் ரெக்கார்டை போட்டு வந்து உட்காடுறேன். இது ஸ்கிரிப்டுக்குள்ள போவோம்.
சரி இருங்க, அதாவது எங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியல நீங்க யாருன்னு.
ஓகே ஆ
சரி சொல்லுங்க.
உங்க பவுஸ் எல்லாம் அவங்களுக்கும் தெரியும், விஷயத்த சொல்லு.
சரி, யாருன்னு சொல்லிடுவோமா? இவர் தான் யூடியூப் அல்காரிதம்.
அதான் என்ன அடிக்கிறேன் நானு, அந்த என்னதான் அடிக்கிறேன்.
அவர் தான் யூடியூப் அல்காரிதம். இவர் தான் யூடியூப் அல்காரிதம்.
சரி சரி ஓகே விடுங்க. Welcome to our channel.
கையெல்லாம் கொடுக்க முடியாது.
இல்லை ரைட்ல கொடுங்க,
இல்ல இல்ல, அந்த பட்டன் அந்த என்னது அந்த சில்வர் யூடியூப் அது வாங்குங்க, அப்புறமா பார்ப்போம்.
நீங்க தான் பார்த்து ஏதாவது.
அது கூட தகுதியா கை கொடுக்க கூட.
ஆமா, நீ தானே கேரக்டரா ஆகணும்னா நம்ம முதல் வீடியோ வரீங்க அப்படின்னா கேரக்டர் ஆகிட்டேன் நான்.
அச்சோ, நிறைய கேட்கணும்னு சொல்லியிருந்தீங்களே கேள்வி, அதை கொஞ்சம் கேட்க ஆரம்பிச்சிருங்களேன்.
ஓகே, ஸ்ட்ரைட்டாக கேள்விக்கு போயிடலாமா? ஓகே, நாங்கள் நிறைய வீடியோ பண்ணிட்டு இருக்கோம், ஏன் எங்கள் வீடியோக்கு வியூஸ் வரல?
ஆமாம்மா, ஐயோ டைம் ஆகுது.
வியூஸ் வரணும் உனக்கு இப்போ.
ஆமாம்,
ம்.
வியூஸ் வரணும், அது மூலயமா காசு வரணும், கேஸ் வரக்கூடாது. ஓகேவா?
சரி, எத்தனை பேர் இருக்கீங்க உங்க டீம்ல?
ம்.
1, அவன் 2 இருக்காங்க.
ம். ம். ஆக மொத்தம் 2 பேர் தான் இருக்கீங்க.
அதான்
பொம்பளை புள்ளையே கிடையாது.
இந்த கேமராமேன் என்ன?
அது நான் தான். இந்த அல்காரிதம் கேரக்டர் பண்றதுக்கு கூட உனக்கு ஆள் கிடையாது. நான் தான் வந்து பண்ண வேண்டியதா இருக்குது. சரியா?
அதுக்கு பட்ட பாடு.
அந்த கேமராமேன் தான் அல்காரிதம் அவரு.
ஆக மொத்தம் பொம்பளை பிள்ளைங்களே இல்லாத ஒரு சேனல், வியூஸ் வரணும்,
வியூஸ் வரல ஏதாவது. ஆமா ஆமா
ம்
அது வந்து மானிட்டைஸ் ஆகணும் ஓவர் நைட்ல.
ம்
அடுத்த நாள்ல இருந்து உனக்கு காசு வேற வரணும்.
ஆமா.
ஆமாம் ஆமாம், ஆசைப்படக்கூடாது, காசு தானே.
காசு தான், ஏதாவது பார்த்து பண்ணலாம்ல. சரி, என்னதான் பண்ணணும் ஏதாவது சொல்லுங்களேன். சொன்னால நம்ம என்ன பண்ணணும்னு கேட்குறாரு, சொல்லுங்களேன்.
சரி, என்னென்னலாம் ஷோ பண்ணிருக்கீங்க? ம்.
இது action madam, public reality game show.
என்ன முதல்ல ஆமா ஆமா.
கொஞ்சம் நடிங்க பாஸ். ஆதித்யா டிவி.
ஐயோ, அடுத்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் போடலாம், சொல்லுங்க.
அதான் ஷார்ட் ஃபிலிம்ஸ்.
இரு இரு இரு, அது என்ன ஷோ அதை சொல்லு. சரி, அதைத்தான் அதே மாதிரி பண்ணீங்க, அதை என்ன பண்ணீங்க அதை சொல்.
ம்.
நீங்க சொல்லுங்க ஆங்கர்.
நான் தான் ஆங்கரா.
ம். அப்படின்னு நம்மளே சொல்லிக்கலாம்.
ஒரு படத்தோட டைலாகு, மாசான டைலாகு, ரொம்ப அழுவுற டைலாகு, இந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா நாங்கள் அதே மாதிரி செய்ய சொல்லி டைலாக் சொல்லிடுவோம்.
ம். ம்.
அவங்க சொல்லணும் அதே மாதிரி.
ம். ம். சரி, அதுல என்ன உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்?
அதில் அவங்க அப்படியே டைலாக் சொல்லும்போது அதுக்கு அப்படி அப்படின்னு உளருவாங்க. அதை நாங்கள் அப்படியே கண்டென்ட்டாக மாற்றி ஏ அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சு நாங்கள் ஃபன்னாக மாற்றி அப்படியே வீடியோவை அப்படியே எடிட் பண்ணி போடுவோம்.
அதான்
எல்லாரும் அவங்களாம் பார்த்து சிரிச்சு என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபீல் பண்ணி.
ஆகணும் ஆகணுமே. அவங்க அந்த இதில் ஆனாங்களே.
எடிட், அதான் எடிட் பண்றப்ப நாங்களே அப்படி தான் சிரிச்சுக்கிறோம்.
ஐயோ.
நீங்க பைத்தியம், எல்லாத்துக்கும் சிரிப்பீங்க. நீ இதை சரியா சொல்லணும், அவங்க தப்பா சொன்னா comedy ஆயிடும். இதானே?
ஆமா ஆமா,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீ ஏன் முதல்ல சரியா சொல்ல மாட்டேங்கிற? கரெக்டா தான் சொல்லு, கரெக்டா சொல்றேன்னு போய் பாரு.
ஐயோ, 10 டேக் எடுத்தனே.
என்ன பண்ண? பில்லா, புஷ்பா,
ஆமா, சாமி ஆரிச்சாமி.
இரு, அதெல்லாம் வேணாம், மைக்கு தாங்காது.
ஐயோ.
மைக்குன்னு ஞாபகம் வருது. ஒரு 3 பேர் பேசுறதுக்கு 2 மைக் தான் வச்சிருக்கானுங்க இவனுங்க சேனல்ல.
அண்ணே
வியூஸ் வரல, வியூஸ் வரல, லைக்ஸ் வரலன்னு
ஐயா ஐயா அல்காரிதம் அண்ணே.
அது ஃபவுண்டர் தான் கேட்கணும்.
இல்ல இல்ல, அதுக்காக தான் இந்த பக்கம் வச்சுக்கிட்டா அந்த பக்கம் அவர் ஒட்டி வச்சுக்கிட்டா இவருக்கு அப்படியே கவர் ஆகும் அப்படின்னு வச்சது.
போதும் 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 போதும்.
அடுத்து கண்டென்ட் கிரியேட் பண்ணோம்.
ம்.
நாங்களே வந்து
அப்ப நீயே ஒத்துக்கிற ஆக்ஷன் மேடம் வந்து கண்டென்ட் கிடையாது.
இல்லைங்க, அது game show. இது வந்து ஒரு கண்டென்ட்டா
ஓ ஷோ.
கேம் ஷோவா?
நாங்களே உக்காந்து எழுதி கிரியேட் பண்ணோம்.
ம். ம்.
ஓகேங்களா? இருக்க பொலிட்டிஷியன் மேல இமிடேட் பண்ணி அவங்க வந்து எப்படி எங்க சேனலை பத்தி பேசுவாங்களோ பேசணும்.
ம்.
கேஸ் வரலன்னு சந்தோஷப்படு, லைக்ஸ் வரலன்னா கவலைப்படாத.
அச்சோ ஐயோ.
புரியுதா? அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஞாபகம் இருக்கா 2023?
மறக்க முடியாத பொண்ணாண்டு. சரி சரி சரி, எங்க இருந்து விட்டான்?
பாரு, வீடியோ பண்ணும் போது கூட அது ஸ்கிரிப்ட் மைண்ட்ல இல்லை, அங்கேயே ஃபோக்கஸே இல்லை.
அடுத்த வீடியோ
லைக்ஸ் வரணும், இது வரணும், பணம் வரணும்,
அதானே எடிட் பண்றோம்லண்ணே, எடிட் பண்ணும்போது சிரிக்கிறோம்லண்ணே, அல்காரிதம் அண்ணே.
அதான்
சிரிக்கிற. அதான் சொன்னேன், நீங்க பைத்தியம், எல்லாத்துக்கும் சிரிப்பீங்க, அவங்க சிரிக்கணும்ல.
ஐயோ. ஆமா ஆமா.
இன்னொன்னு, வீடியோ முடிச்சுட்டு அப்படியே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சா உன் ஃப்ரெண்ட்ஸு உன் சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்து உடனே அதை வைரல் பண்ணி விட்ருவாங்களா?
ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரங்க அப்புறம் எதுக்கு இருக்காங்க?
ஒன்றும் எத்தனை பேரை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் கண்டென்ட் கிரியேட்டரை. நீ comedy பண்ணா இதெல்லாம் ஒரு வேலையாப்பா, சீரியஸா ஏதாவது படம் எடுப்பா, ஷார்ட் ஃபிலிம் எடுப்பா, இல்லை வேற ஏதாவது டாக்குமெண்ட்ரி எடுப்பான்னு வானுங்க, இல்லை வேற ஏதாவது செய்யணும்பாங்க.
ஐயோ ஆமாங்க.
நீ சீரியஸா பண்ணினா இதெல்லாம் ட்ரெண்ட் இல்லை.
அல்காரிதம் அண்ணன் சொல்றது என்னமோ உண்மைதான்.
எனக்கு
எந்த
இந்த பாரு, நான் சொல்றதே கேட்க மாட்டேன், இதனால தான் உருப்படுறது இல்லை. அப்புறம் வியூஸ் வரணும், லைக்ஸ் வரணும், வியூஸ் வரணும்.
கரெக்டு தான், கரெக்டு தான். சாரி சாரி.
எனக்கு
என் கான்டாக்ட்ஸ்ல 300 பேர். ஆனா வச்சோடனே அந்த ஸ்டேட்டஸை 300 பேர் பாத்துறான். வியூஸ் 10 கூட தானலங்க.
அந்த 300 பேருக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் மோர் வாங்கி கொடு.
ஐயோ
எனக்கு என்னவோ அல்காரிதம் மாதிரி பேசல, ஏதோ அனுபவத்துல பேசுற மாதிரி தான் இருக்குது.
ஐயோ
சரி, இன்டர்வியூ பண்ணோம், அது ஏன் போல பைக்கை பத்தி பண்ணோம், அதாச்சும் நீங்க வந்து ஃபீல்டில் கொடுத்து நிறைய பேர் பார்க்க வச்சிருப்போம்ல.
பண்ணிருக்கலாம் பண்ணிருக்கலாம். எத்தனை பைக்கர்ஸ் இருக்காங்க.
அதான் நீ போய் இன்டர்வியூ எடுத்தா யார் பாப்பா?
இதெல்லாம் விட மக்களுக்கு அவேர்னஸ் சொல்ற மாதிரி வீடியோ தான். நான் ஒரு ஸ்கேமரை பத்தி சொன்னோம், அதை கூட கொண்டு போய் சேர்க்கலாம் என்ன அர்த்தம்? ஒருத்தர் மக்களுக்கு கூட பிரயோஜனமான வீடியோ என்ன பண்ணோம், அதை கூட கொண்டு போய் சேர்க்கலையே.
இந்தியா கிளிட்ஸில், பிஹைண்ட் வுட்ஸில், அப்புறம் மற்ற நியூஸ் சேனல்லலாம் 75 லட்ச ரூபாய், 1 கோடி ரூபாய், குறைஞ்சபட்சம் 10 லட்ச ரூபாய் இவங்கள தொலைச்சவங்களெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்து பட்டு அப்படியே சோகமான மியூசிக் போட்டு அவங்கள அழுவ வச்சு எங்ககிட்ட எதுவுமே இல்லை, கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணணும், இதெல்லாம் போட்டு வீடியோ போடுறாங்க. அதுவே 1 mm தான், 1 M தான் போகுது. ஓகேவா? அவன் 100 ரூபா வச்சிருக்கான், அந்த 100 ரூபாவும் அவன் ஏமாறவே இல்லை. ஓகே, அவன் வீடியோ நான் எப்படி எனக்கே சிரிப்பு வருது. அந்த வீடியோ எப்படி அதுக்காக ஏத்துறது நானு?
அல்காரத்திட்ட போய் ஏத்து ஏத்துனா என்ன தேத்துவான்?
அதுக்கு 33 மணி நேரம் வந்ததே பெரிய விஷயம்.
இல்ல.
அவர் வேற Kerala police, Mumbai police.
Short films எத்தனை ஷார்ட் ஃபிலிம்ஸு தொடர்ந்து தொடர்ந்து ரிலீஸ் பண்ணோம், எல்லாமே நல்லா கருத்துள்ள ஷார்ட் ஃபிலிம்ஸ், யார்கிட்டயுமே போய் சேர்க்கவே இல்லையே.
ம் ம்
அதுல என்ன பிரச்சனை?
ஷார்ட் ஃபிலிம் யாருது?
ஷார்ட் ஃபிலிமு எங்க அண்ணன்,
ம்
அதான் யாருது ஒருத்தர்?
மணிகார்த்தின்னு சொல்லி எங்க அண்ணன்
எல்லாமே 25,000 1 லட்சம் ஓடுன ஷார்ட் ஃபிலிம்.
ஓகே.
புதுசா 4 வருஷத்துக்கு அப்புறம் எடுத்துட்டு வந்து புதுசா ட்ரைலர் வேற போடுறீங்க அதுக்கு. சரிடா சரிடா நான் திரும்பவும் தரேன்டா.
போட்டாங்களா?
பொம்பளை பிள்ளைங்க இருக்கா அந்த ஷார்ட் ஃபிலிம்ல?
அது எப்படி?
அதானே இல்ல. ஐயோ.
அப்புறம் எப்படி பார்ப்பானுங்க?
அது 4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது இல்ல?
4 வருஷத்துக்கு முன்னால பொம்பளைங்களே பிறக்கலையா? இப்பதான் பொம்பளைங்க பிறக்குறாங்களா?
அப்ப வியூவர்ஸ் நீங்க குறை சொல்றீங்க. அப்ப யார் எப்படி பாப்பாங்க அப்படின்னு, அப்படிதானே?
அவனுக்கு என்ன தேவையோ அதானே எடுத்து போய் கொடுக்க முடியும்.
ஓஹோ, ஓகே.
ஐயோ அதுவும் கரெக்டு தான்.
நம்ம பேசல, அல்காரிதம் தானே பேசுது, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அதாவது அல்காரிதம் தெரியாதா யாரு எப்படின்னு?
ஆ ஆ
அதுதான். சரி
அமெரிக்கால கேஸ் போட முடியாதுன்னு உங்களுக்கு திமிரு இருக்கட்டும்.
சரி, இப்ப மாட்டுவாங்க பாரு. தங்க தமிழ்நாடுன்னு ஒரு சாங் நாங்க போட்டோம், பப்ளிஷ் பண்ணோம் எங்க சேனல்ல.
ஆ ஆ.
இப்ப நான் அல்கரிதமா பேசவா இல்ல நானா பேசவா?
எங்களுக்கு அல்காரிதம் தான் பதில் சொன்னோம்.
ஆமா.
ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் பேச முடியும்.
சரி.
அது 6000 பேர் பார்த்து 1.5 வருஷம் ஆகுது. திரும்ப எடுத்துன்னு வந்துட்டு 700 வந்ததே பெரிய விஷயம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதாங்க.
எந்த
உங்களால நான் தான் மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன். ஆவரேஜ் வியூ ரேட்டு 7%ல இருக்கு. முன்னையாச்சும் 45%ல இருந்துச்சு. என்ன நானே அசிங்கப்படுத்துற மாதிரி திரும்ப அப்லோடு பண்ணி உங்ககிட்ட இருந்து வாங்கி இதை நான் இப்ப நான் அல்காரிதமா, ஐயோ எனக்கே குழப்பமா ஆகுது.
பப்ளிக் ரிவ்யூ பண்ணலான்னு சொல்லிட்டு மூவி ரிவ்யூஸ் பண்ணோம்.
மூவி ரிவ்யூ எங்க பண்ணீங்க? கதை தான் சொல்லிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு இன்னும் சரியா புரியல நீங்க பண்ண பேட்டர்னு. இல்லைன்னா வந்து இந்நேரம் அடிக்க வந்திருப்பாங்க ஒரு 100 பேர் சேர்ந்துக்கிட்டு.
இரு, இது இப்போ நான் கேட்குறேன்.
ம்.
நீங்க பண்ண ஒரு செயல்னால எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு. அந்த ஒரு குரங்கு ரீல்ஸு 5000 பேர் பார்த்தான். என் மூஞ்சி வச்சு போட்டது 2000 பேர் கூட போல. அதுக்கு நானா பண்ணுவேன்?
அதான் நம்ம தளபதினா நம்ம என்ன ப்ரோ பண்ண முடியும்? வாய்ப்பு இல்லை ப்ரோ.
நம்ம மூஞ்சிக்கெல்லாம் அவ்வளவுதான் கிடைக்குன்ற மாதிரி சொல்றாங்க, சொல்லாம.
பரவாயில்ல பரவாயில்ல, எனக்காவது வந்து 2000 போச்சு. சில வீடியோலாம் 300 போய்க்கு எடுத்து ஷார்ட்ஸ்லாம் நம்ம என்ன பண்றது?
தம்ப்நெயில் போட தெரியுதா உங்களுக்கு? எல்லாரும் எப்படி போடுறாங்க? நியூஸ் சேனல்ல எப்படி தம்ப்நெயில் போடுறாங்க? டேஷ் என்று திட்டிய அமைச்சர், இவனை டேஷ் என்று திட்ட எதிர்கட்சியினர், இந்த மாதிரிலாம் போடுறீங்களா? அங்க உள்ள அந்த டேஷே இருக்காது. அவங்க மரியாதையா பேசிட்டு இருக்காங்க. உள்ள ஒரு ட்ராப் செட் பண்ணணும்.
இல்ல
எல்லாருக்கும் ட்ராப் செட் பண்ணாதான் ட்ராப்ல விழுவாங்க.
என்ன கண்டென்ட்டோ அதுக்கான தம்ப்நெயில போட்டாதானே அதுக்கு மரியாதை.
ஜென்யூனா இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, அப்புறம் என்ன?
ஆமா ஆமா ஆமா.
ஜென்யூனா இருந்தா அதனால தான் நீங்க உருப்புறது இல்லை.
ஐயோ, அதுவும் தப்பு தான் போல.
ஆமா, எல்லாமே தப்பு தான்.
ஐயோ,
இல்லை நீயே கொஞ்ச நாள் மாறிடுவ, நானே சரியில்லை, அப்புறம் நீ யாருக்கு ஓட்டு போடணும், உன்னை யார் ஓட்டு போட வைக்கணும், எல்லாமே யூடியூபால முடியும். ஆமா,
இல்ல இல்ல, கேரக்டரா இது அல்காரிதமா?
ரெண்டு வேலையும் முடியும்.
அம்மா.
அது என்ன பெருசா என்ன, நீங்க என்ன கட்சி தொடங்குறியா இல்ல கம்பெனி தொடங்குறியா? ஜனவரி 1ஆம் தேதி தான் வீடியோ போடுன்னு போடுறீங்க.
இல்ல, அது சென்டிமெண்டா அப்படி இப்படி முதல்
அது ஒரு சென்டிமெண்டா போடலான்னு, புத்தாண்டில் புது
பார்க்கலாம்,
முதல் முதல் கோணல் முற்றிலும் கோணல்
விதயம் தொடரலான்னு.
அடுத்த நியூ இயருக்கு இருக்கீங்களான்னு பார்ப்போம்.
ஆவதம்.
போற போக பார்த்தா tamil ஹீரோக்கே போயிடுவோம் போல இருக்குது. சரி
tamil நியூ இயர் எதுன்ற ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ அதை பத்தி வேணா ஒரு வீடியோ போடுங்க, வைரல் ஆக்கி விடுறேன்.
ஐயோ.
சரிங்க, நாங்களும் ஏதோ ஏதோ போட்டு பார்த்துறோம், வியூஸே போல. இப்போ நாங்கள் என்ன பண்ணா வியூஸ் போகும், எந்த மாதிரி வீடியோ போடணும்?
ம், சொல்லுங்க.
டேக் போட சொன்னா சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம போடுறது
கரெக்டான போடுறோம். பைக் வீடியோனா பைக் ரிலேட்டட் தான் போட்டோம்.
என்னது? பத்மபூஷன் அஜித், அஜித் குமார் ரேசிங்கு, அதை எடுத்துட்டு வந்து இங்க ஒரு 300 வியூஸ் உள்ள வீடியோக்கு போட்டா நானும் அதை வந்து ஓ இது அஜித் குமாரோட வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வைரல் பண்ணி விட்டுறணும் உங்களை.
பின்ன பின்ன வலிமை பைக் ஸ்டண்ட்லாம் போட்டாதானே வருவாங்க.
ஆ
வலிமைக்கும் புஷ்பாக்கும் என்னடா சம்மந்தம் இருக்கு?
இல்லைங்க, இப்போ ஒரு காத்துல அப்படியே தூசோட சேர்ந்து பக்கத்துல இலையெல்லாம் பறக்கிற மாதிரி சேர்த்து தள்ளி விட்டா போச்சுல.
சரிடா, அதுக்குள்ள இதுவும் சினிமா, அவரும் சினிமா நடிகர், ஓகே.
ம்
ஊர்ல இருக்க சாமி பேர்லாம் ஏன்டா டேக்ல போடுறீங்க?
எல்லாம் வந்து ஸோ ஒரு இது எழுதுறப்ப அங்காளம்மன் துணை, இந்த முனியப்பன் துணை, ஐயனார் துணை அப்படின்னு போடுவாங்களே, அது போலதாங்க அது.
எல்லாம் எல்லாம் ஒரு அன்னதானம் தான்.
வேணா
எந்த மாதிரி வீடியோ பண்ணணும் அப்போ நீங்க கொண்டு போய் சேர்ப்பீங்க சொல்லுங்க.
ம்
சொன்னா செஞ்சிருவியா?
செய்யறோம்.
ம்
ஆ
செஞ்சிருவீங்களா?
ட்ரை பண்றோம் நீங்க சொன்னா.
ஆ.
ரிஷபராசி நேயர்களே.